அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். வாதம், பித்தம், கபம் பாருங்க. தமிழில் வந்து வலி, அழல், ஐயம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு, இந்த ரெண்டுமே ஒன்று தான். வாதம், பித்தம், கபம். இது சார்ந்து வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நாம் எப்படி செய்யலாம். பொதுவாக வாதமோ பித்தமோ கபமோ எடுத்ததையுமே நோய் அல்ல. அந்த செய்தி முதல்ல புரிஞ்சுக்குங்க. வாதம் மிகுந்து போனாலோ குறைந்து போனாலோ நோய், பித்தம் மிகுந்து போனாலோ குறைந்து போனாலோ நோய், அதே போல் கபமும் மிகுந்து போனாலோ குறைந்து போனாலோ நோய். அப்படித்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ வாத உடல், பித்த உடல், கப உடல், வாதத்தில் பித்தம், பித்தத்தில் வாதம், பித்தத்தில் கபம், இது மாதிரி நிறைய போயிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம இதுக்குள்ளே வந்துடுவோம். வாதம், பித்தம், கபம் ஒரே அளவில் சீராக இருக்கிறதுக்கு நம்ம என்னங்க செய்யணும்? அதுதானே சுலபமான ஒரு வழிமுறை இல்லைங்களா? அப்போது நாம் இப்படி புரிஞ்சுக்குவோம். வாதமும் பித்தமும் கபமும் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்களோட கலப்புங்க. ஆமாங்க, நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? இந்த ஐந்தினுடைய கலப்பு தான் நம்ம முன்னோர்கள் சித்தர் பெருமக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நோயை மூன்றாக பிரித்தாங்க. வாதம், பித்தம், கபம், திரிதோஷங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றுக்குள்ளே அடக்கும். இந்த மூன்று எதுக்குள்ளே அடக்குன்னு கேட்டிங்கன்னா பஞ்சபூதங்களுக்குள்ளே அடக்கும். இப்போ வாதம் அப்படின்னா என்ன? ஆகாயமும் காற்றும் சேர்ந்தால் வாதம்ங்க. பித்தம்னா நெருப்பும் நீரும் சேர்ந்தால் பித்தம். கபம்னா நிலமும் நீரும் சேர்ந்தால் கபம். பார்த்தீங்களா, சுலபமாக இருக்கா? இந்த பஞ்சபூதத்துடைய கூட்டு தான் நம்ம வாதம், பித்தம், கபம்னு நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஆகாயமோ காற்றோ கெட்டு போச்சுன்னா வாத நோய். பித்தம் அப்படிங்கிறது நெருப்போ நீரோ கெட்டுவிட்டது என்றால் பித்த நோய். நிலமோ நீரோ கெட்டுவிட்டது என்றால் கப நோய். ரொம்ப சுலபமாக இருக்கா புரிஞ்சுக்கிறதுக்கு? இதன் அடிப்படையில் இதில் எந்த பூதம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் நோய் வரும். இந்த மூன்றில் ஏதோ ஒன்றாக இரண்டோ நோய்கள் வந்துடலாம் இல்லைங்க. அது சார்ந்த நோய்கள் ஏராளம் இன்றைக்கி இருக்குது. அப்போ இதையை வந்து மிக எளிமையாக சரி செய்து கொள்வதற்கு நம்ம முன்னோர்கள் நல்ல வழிமுறை கொடுத்துட்டு போனாங்க. இந்த மூன்று தோஷம், திரி தோஷம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதையே உள்ளடக்கியதாக திரி பலா அப்படின்னு ஒன்று கொடுத்தாங்க. திரி கடுகம் அப்படின்னு கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க நம்ம முன்னோர்கள். எதுக்கு? இந்த மூன்று தோஷங்களையும் சமநிலையில் சீராக வைத்து கொள்வதற்கு நீங்கள் இதை கடைபிடிச்சா போதும். ரொம்ப எளிமையாக, நிறைய வழிமுறைகள் இருக்கலாம், ஆனால் மிக சுலபமான வழிமுறையாக ரெண்டை கொடுத்து போயிருக்கிறாங்க. அதில் முதலாவது என்னென்னு கேட்டிங்கன்னா திரி கடுகம் அப்படின்னு இருக்கு பாருங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி, இந்த மூணும் சேர்ந்தால் திரி கடுகம்ங்க. திரி கடுகத்தை வந்து பார்த்திங்கன்னா பொடியாக கிடைக்குது, இல்லை நாமளே பொடி செய்துக்கலாம். மூன்றையும் சம அளவாக நீங்கள் எடுத்து பொடி செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா, ஒரு பாட்டிலில் பத்திரப்படுத்தி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா, இதைய தினமும் 3 வேளை உணவுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிடலாம். எப்படி சாப்பிடலாம்? ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போதுமானது ஒவ்வொரு வேளைக்கும். 1/4 டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா நெய் அல்லது தேன் அல்லது சுடுநீர், இதில் மூன்றில் எது உங்களுக்கு விருப்பமானதோ அதில் கலந்து நீங்கள் இதை எடுத்துக்கலாம். எதைய திரிகடுக பொடியை நாட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்கிட்டு வந்து நீங்கள் அதை தயார்படுத்தி வச்சுக்கோங்க. ஒன்று திரிகடுகு பொடியாக வாங்கிக்கோங்க. இல்லை திரிகடுகுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மிக சுலபம் தான். இந்த பொருள் என்னென்னு தெரிஞ்சுட்டா நம்மளே தயார்படுத்தலாம் இல்லையா? சுக்கு மிளகு தீப்பொடி பொடி செய்து நீங்கள் தினசரி இதை எடுத்துகிட்டு வாங்க. இந்த கலவைகளில் தினம் கால் சிட்டி அளவுக்கு 3 வேளை உணவுக்கு முன்னாடி சாப்பிட்டு வாங்க. இது வாத பித்தத்தை கபத்தை சமன் செய்து வைத்திருக்கும். அது எது மிகுந்தோ குறைந்தோ இருந்தாலும் இது எல்லாத்தையும் சரி செய்திடும். இன்னொன்று என்ன கேட்டிங்கன்னா திரிபலா அப்படின்னு ஒன்றுங்க. கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இந்த மூன்றும் சேர்ந்தது திரிபலா. இதுவும் வந்து பொடிகளாகவே வந்து கடையில் கிடைக்கும். மூன்றும் சேர்ந்த பொடியாகவே கிடைக்கிது. சரிங்களா? நீங்கள் வாங்கிட்டு வந்து இதை பயன்படுத்தலாம். இதை எப்படி பயன்படுத்தலாம்? இதுவும் வந்து பார்த்திங்கன்னா தேன் அல்லது நெய் அல்லது சுடுநீர், இதில் மூன்றில் எது விருப்பமோ நீங்கள் அதில் பயன்படுத்தலாம். இந்த மூன்றிலும் வந்து எது சிறப்புன்னு கேட்டிங்கன்னா பொதுவாக தேன் வந்து ரொம்ப சிறப்புங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா எந்த ஒன்றுமே வந்து பார்த்திங்கன்னா தேனில் கலந்து சாப்பிடும்போது அதனுடைய மருத்துவ குணம் என்பது கூடுகிறது. தேனோட குணமே அதுதாங்க. ஒரு பொருளோட வீரியத்தை அதிகப்படுத்தக்கூடியது. குழந்தைகளுக்கே வந்து பார்த்திங்கன்னா சில மருந்துகள் தேனில் கலந்தெல்லாம் கொடுக்க சொல்கிறாங்க இல்லையா? அது இனிப்பாகவும் இருக்கும், அதே சமயத்தில் உள்ளே போய் அதுக்கான வேலையை செய்யும். தேன் ஒரு சிறந்த அனுபானம். அனுபானம்னா நீங்கள் எதை எதனோடு கலந்து சாப்பிட்டாலும் அந்த வேலை சிறப்பாக நடக்குங்கிறதுக்கு எதை கலந்து கொடுக்குறதுன்னு ஒன்று இருக்க முடியாது, அதுக்கு பேர் அனுபானம்னு பேர். அப்போது இந்த திரிகடுகமோ திரிபலாவோ நீங்கள் தேனோடு சேர்த்து சாப்பிடுவது என்பது மிக சிறந்த பலனை கொடுக்கிறது. நெய்யோ மற்ற இதெல்லாம் நான் சிறந்தது தான், அதுலேயும் தேன் அதனிலும் சிறந்தது அப்படி நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? மேற்சொன்ன இந்த இரண்டில் நீங்கள் ஏதோ ஒரு வழிமுறையை பின்பற்றி வாருங்கள். ஒரு நாளைக்கு 3 வேளையுமே எடுத்துக்கலாம். சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேண்டுமானாலும் சாப்பிடலாம். இது ஒரு மருந்து கூட கிடையாது. இந்த மூன்றையும் சீராக வைத்து கொள்ளக்கூடிய ஒரு அன்றாட உணவாகவே நீங்கள் வைத்துக்கொண்டு நீங்கள் அதை பயன்படுத்தி வாருங்கள், பலன் பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.